ராதே ராதே ராம் ராம் ராமாயணத்தில் இந்திரன் சேவல் உருக்கொண்டு அகால நேரத்தில் ஓசை எழுப்பி கௌதம் மகரிஷி பொழுது விடிந்ததாக எண்ணி நீராட சென்று விடுகின்றார் பிறகு கௌதமனுடைய ரூபத்தை எடுத்து கொண்டு அகலியிடம் செல்ல அகலிகை தன் கணவன் என்று எண்ணி பதி பூஜை செய்து கலங்கப்பட்டாள் அப்படின்னு பார்க்குறோம் இதில் முதலில் இந்திரனிடம் ஏமாந்தது யார் அப்படின்னு பார்க்கும்போது கௌதம முகரிஷி செவலாக வந்தது இந்திரன்ங்கிறது அவரால் தெரிந்து கொள்ள இயலாமல் போனது ரெண்டாவது ஒரு கணனுடைய கடமை அப்படின்னு பார்க்கும்போது மனைவியினுடைய பாதுகாப்புங்கிறது கணனுடைய க கையில் தான் இருக்கு அதிலும் அவர் தவறிட்டார் அப்படின்னு பார்க்கணும் ஆக அதிகப்படியான குற்றம் வந்து கௌதமர் மேலே தான் இருந்தாலும் அதற்கான தண்டனையை அனுபவித்தது அகலிகை அதனால் பகவான் வந்து அவரை தேடிச் சென்று அவருடைய கலங்கத்தை போக்கி அவரை பிரகாசப்படுத்தினார் அப்படின்னு பார்க்கணும் இதுதான் பகவானுடைய உயர்ந்த பணம் ராதே ராதே